உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், திண்டுக்கல் கோபால சமுத்திர குலை குளக்கரையிலே உள்ள நூத்தி எட்டு விநாயகர் கோவிலில் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட முப்பத்தி ரெண்டு அடி உயர விநாயகர் சிலை நிறுவப்பட்டது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இடையூறுகளும் தடங்களும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி மூன்றாவது நாள். இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள், பிரம்ம கல்பாதி, சங்கடகர சதுர்த்தி, திருப்பரங்குன்றம் முருகன் பட்டாபிஷேகம், விநாயகர் வழிபாடு நன்று. ஒப்பிலியப்பன் கோயில் சீனிவாச பெருமாள் விழா தொடக்கம், திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மதியம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி திருதியை மாலை ஆறு முப்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, மதியம் இரண்டு இரண்டு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சகோதர தோஷம் விலகு. ஒருவராய் பிறந்தவர்களுக்கு சகோதர பாசம் என்றால் என்னவென்று தெரியாது. ஒருவரோடு எத்தனை பேர் கூட பிறக்கின்றார்களோ அந்த அளவிற்கு வாழ்க்கையிலே மன மகிழ்ச்சியை காணலாம். கூடுதலாக உடன் பிறந்தவர்கள் இருந்தால் உறவுகளும் கூடும். அவர்கள் ஒற்றுமையோடு வாழ்ந்தால் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி கடலிலே திளைக்கலாம். உடன் பிறந்தவர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் சகோதர தோஷம் இல்லாமல் ஜாதகர்கள் அமைய வேண்டும். சகோதரர்கள் ஒற்றுமையோடு வாழ முக்கிய பங்கு வகிக்கும் கிரகம் செவ்வாய். ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி, உச்சம், நட்பு, சமம் ஆகிய பலன்களை பெற்ற வீடுகளில் வந்தால் சகோதரர்கள் ஒற்றுமையோடு வாழ்வார்கள். செவ்வாய் பகை வீட்டிலே வந்தால் சகோதரரும் ஒற்றுமை இருக்காது, சகோதர தோஷம் ஏற்பட்டுவிடும். அதுபோல mesham, viruchagam ஆகிய லக்கணங்கள் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எட்டு ஆறு அதிபதியாக வருவதால் சகோதரரும் ஒற்றுமை குறைவு ஏற்படும். இவ்வாறு ஜாதகம் அமைய பெற்றிருந்தாலும் எளிய பரிகாரம் செய்வதன் வாயிலாக சகோதரர்கள் ஒற்றுமையோடு வாழலாம். முதலாவது பரிகாரம், உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள முருக கடவுள் சந்நிதிக்கு வளர்பிறை சஷ்டி திதியிலே ஒவ்வொரு மாதமும் சென்று சகோதரர்கள் ஒற்றுமை வேண்டும் என்று தொடர்ந்து வேண்டுதல் செய்து வந்தார். கடைசி வரை சகோதரர்களுடைய ஒற்றுமை குறையாது. சகோதரர்களும் சென்று வழிபட வாய்ப்பு இல்லாமல் போனால் அவர்களை மணந்து கொண்ட பெண்கள் வழிபட்டு வந்தால் சகோதர தோஷம் விலகி ஒற்றுமை ஏற்படும். இரண்டாவது பரிகாரம், சில நேரங்களில் சகோதரரிடையே சண்டை வந்துவிடும். அந்த நேரங்களில் சகோதரி யார் மூத்தவரோ அவர் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தால் சண்டை போட்ட சகோதரரும் ஒற்றுமையாகி விடுவார். சகோதர தோஷம் விலகும். சகோதரருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் நலமாய் இருக்கும் சகோதரர் திருச்செந்தூர் சென்று முருகனை வேண்டி வந்தார் சகோதரன் உடல்நலம் சீராகும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இந்த பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், நான்காவது பாவம், இப்பொழுது ஐந்தாவது பாவத்தை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இதிலே இன்றைய தினம் தோஷங்கள் எப்படி உருவாகிறது என்பதை புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் மற்றும் குலதெய்வத்தை காட்டுகின்ற ஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஐந்தாவது இடத்தை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். சூரியன் ஐந்தில் இருக்க தந்தைக்கு தோஷம், சந்திரன் ஐந்தில் இருக்க தாய்க்கு தோஷம், புதன் ஐந்திலே இருக்க மாமனுக்கு தோஷம், குரு ஐந்தில் இருக்க பிதுர் வர்க்கத்திற்கு தோஷம், சனி ஐந்தில் இருக்க புத்திர தோஷம். ராகு ஐந்திலே இருக்க பிள்ளைகளுக்கு தோஷம். செவ்வாய் ஐந்தில் இருக்க தாய் வழியில் தோஷம். இந்த தோஷங்களில் முக்கியமானவை சர்ப்ப தோஷம், கோதோஷம், தெய்வ தோஷம், ஸ்திரீ தோஷம், மாத்தூர் பிதூர் தோஷம். இவ்வித தோஷங்கள் ஏற்பட்டால் புத்திர பாக்கிய தடை ஏற்படும். இதற்கு உண்டான பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். ராமேஸ்வரம் சென்று தீர்த்தமாட வேண்டும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். காளஹஸ்திக்கு சென்று பச்சை கற்பூர அபிஷேகம் செய்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். புத்திர தோஷம், புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டு புத்திரஸ்தானாதிபதி எந்த கிரகத்தோடு கூடி நிற்கின்றாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ தோஷத்தால் வந்துள்ளது என்று பொருள். குறையுடைய குழந்தைகள் கடக ஜென்ம லக்கணமாய் அதில் சந்திரன் சொந்த வீட்டில் இருக்க அந்த சந்திரனை சனி நோக்க அல்லது செவ்வாய் பார்க்க அல்லது இருவரும் பார்க்க கை கால் துண்டம் போல் குள்ளனாய் பிறப்பீர். ஜென்ம லக்னம் மீனமாகி அதிலே சந்திரன் சனி கூடி நிற்க மற்றும் செவ்வாய் நிற்க அல்லது பார்க்க குழந்தை மூடமாக பிறப்பான். பூர்வினை பயன். நாளைய தினம் இந்த அங்கவீனம் படைத்த குழந்தைகள் உருவாவதற்கான கிரக சேர்க்கைகள் என்ன என்ன என்பதை நாளை தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் சுக்கிர ஆதித்யாய யோகம். கோடி கோடியாய் தரும் சுக்கிர ஆதித்யாய யோகம், பணமழை கொட்டும் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இந்த ராசிகளுக்கு மட்டும்தான். சுக்கிர ஆதித்யாய யோகம் என்றால் சுக்கிரனும் சூரியனும் இணைந்து இருப்பது. சுக்கிர ஆதித்யாய யோகம் என்பது சூரியனும் சுக்கிரனும் மீன ராசியிலே சேர்க்கை பெறுவதுதான். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையால் சுக்கிர ஆதித்யாய யோகம் உருவாகியது. இதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்கப் போவதாக கூறப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரங்களின்படி நவகிரகங்கள் அவ்வப்போது தங்கள் ராசி மாற்றத்தை செய்வார். இதனால் மனித வாழ்க்கையில் தாக்கம் இருக்கும். எனக்கு சில சமயங்களில் கிரகங்கள் மற்றும் கிரகங்களோடு இணைந்த பல யோகங்களையும் உருவாக்குவார். அந்த யோகங்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. அசுரர்களின் குருவாக திகழ்ந்து வருபவர் சுக்கிரன். இவர் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். சுக்கிரன் rishabam மற்றும் thulam ராசிகளின் அதிபதியாய் திகழ்ந்து வருகின்றார். தற்பொழுது மீன ராசியிலே சுக்கிர பகவான் பயணம் செய்து வருகின்றார். இந்த நிலையிலே மார்ச் பதினான்காம் தேதி அன்றே சூரிய பகவான் குரு பகவானின் மீன ராசிக்கு செல்கின்றார். மீன ராசியிலே சுக்கிரன் மற்றும் சூரியன் சேர்க்கை நிகழ்கின்றது. இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையால் சுக்கிர ஆதித்யாய யோகம் உருவாகி இதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கு இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்கப் போவதாக கூறப்படுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் இப்போது பார்க்கலாம். முதலிலே மீன ராசி. உங்கள் ராசியில் முதல் வீட்டிலே சுக்கிர ஆதித்யாய யோகம் உருவாகி உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. வருமானத்தில் நல்ல உயர்வு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்பத்தினருடன் நல்ல நேரம் செலவிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு வேலையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. வேலை தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு நல்ல யோகத்தை பெற்றுத் தரப்படும். நிதி ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நிதி நிலைமையில் நல்ல உயர்வு இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. உங்களது ராசியின் பதினோராவது வீட்டிலே சுக்கிர ஆதித்யாய யோகம் உருவாகியுள்ளது. இதனால் உங்களுக்கு வருமானத்தில் நல்ல உயர்வு இருக்கும் என கூறப்படுகிறது. பல வழிகளிலே இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். பரம்பரை சொத்துக்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். பங்கு சந்தையிலே முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். அடுத்தது dhanusu ராசி. உங்கள் ராசியின் நான்காவது வீட்டிலே இந்த சுக்கிர ஆதித்யாய யோகம் உருவாகும். இதனால் உங்களுக்கு நல்ல பொருள் மற்றும் இன்பம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நிதி ரீதியாக உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். உடன் பிறந்தவர்களால் உங்களுடைய மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக மாத பலனும் தினப்பலனும் ராசி பலனும் பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அந்த பலன்களும் இந்த பகுதியிலே வெளியிட இருக்கின்றோம். அன்பர்கள் அதை உற்று கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்போது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காது. விழிப்புணர்வு தேவைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்தன. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளின் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்தன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாக உழைக்க வேண்டிய நாள்.
சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவரவர்கள் போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளை அவரவர் போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசி சக ஊழியர்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பார். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்படும் தொல்லைகள் மறை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாய் செய்து முடிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகருடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாய் பேசி சக ஊழியர்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்பார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறை. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்கள் கவனமாய் கையாளுங்கள். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகார விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து இங்கும் விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளு. அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலை ஆட்களை அனுசரித்து போங்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சிலருக்கு தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். பேச்சில் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் பெரிய தொகை ஈடுபடுத்தும் போது நிதானம் தேவை. குடும்பத்தினை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர் நண்பர் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களின் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு தாயாரின் உடல்நிலை மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். பேச்சில் நிதானம் தேவை. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கல் வாங்கல் பெரிய தொகை ஈடுபடுத்தும் போது நிதானம் தேவை. குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம்.
உறவினர் நண்பருடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கிலே வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தை அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். இதுவரை பொது பலனை பார்த்தறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனையை இதிலே வருகின்ற அலைபேசிகளின் மூலம், தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.